இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
எதிர்க்கட்சி தலைவர்களின் செல்போன்களை ஒட்டு கேட்டு அந்த தகவல் முதல்வர் ஸ்டாலினுக்கு அளிக்கப்படுவதாக தேர்தல் ஆணையத்தில் அதிமுக புகார் அளித்துள்ளது. தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக நடைபெறுகின்றது. பல்வேறு அரசியல் கட்சிகள் தீவிர பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகின்றன. இந்நிலையில் இந்திய தேர்தல் ஆணையம் மற்றும் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரிக்கு அதிமுக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் இன்பதுரை புகார் மனு அளித்துள்ளார். அந்த மனுவில் அதிமுக தலைவர்களின் செல்போன் உரையாடல்கள் ஒட்டு கேட்கப்படுகின்றன. தேர்தல் நேரத்தில் பெகாசஸ் போன்ற மென்பொருளை பயன்படுத்தி எதிர்க்கட்சி தலைவர்களின் செல்போன் உரையாடல்கள் ஒட்டு கேட்கப்படுகின்றன. இதற்காக நாற்பது கோடி ரூபாய் மதிப்பில் இஸ்ரேல் நிறுவனத்திடம் இருந்து மென்பொருளை வாங்கி உளவுத்துறை பயன்படுத்தி வருகின்றது. எதிர்க்கட்சி தலைவர்கள், அவர்களின் உதவியாளர்கள் மற்றும் ஓட்டுநர்களின் செல்போன்கள் நாள்தோறும் ஒட்டு கேட்கப்படுகின்றது. அதில் பெறப்படும் தகவல்களை முதல்வருக்கு உளவுத்துறை தலைவர் ஐஜி செந்தில்வேலன் கொடுத்து வருகின்றார். எனவே உளவுத்துறை தலைவர் செந்தில்வேலன் மீது தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதிமுக புகார் அளித்துள்ளது.